திருப்பாவை பாசுரம் மூன்று ஓங்கியுல கலந்த உத்தமன் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்டி நீராடினால் தீங்கி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரு பூங்குவளை போதில் பொறி வண்டு கண் படுப்ப தேங்காதே போக்கியிருந்து சீத்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பேரும் பசுக்கள் நீங்காத செல்வம் ലോരം ബാബായി പൊരുൾ தோழியரே மகாபாலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரம் எடுத்த பரந்தாமன் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டான் அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாத்தி வழிபடவும் நீராட கிளம்புவோம் இந்த வழிபாட்டால் தேசமெங்கும் மாதம் மும்மாறி பெய்யும் வயல்களில் நெல் செழித்து வளரும் வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும் குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும் பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலை போல தாராளமாக பால் தரும் அள்ள அள்ள குறையாமல் செல்வம் பெருகும் ஓங்கி திரு திருவிக்கிரமன் ஆகிய திருமலை வணங்கினால் என்ன என்ன கிடைக்கும் என்பதை ஆண்டாள் பட்டியலிடுகின்றாள் இங்கே தனது தேசை வெளியிடுகின்றாள் தங்களூர் மட்டுமன்றி தேசமே செழிக்க மார்களின் நோன்பு வகை செய்யும் என்ற கருத்து தெரிவிக்கின்றாள் நாமும் உலக நன்மைக்காக திருமாலிடம் மன்றாடுவோமே